ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாளாக தர்ஷினி எங்கே போனாங்க, யார் காப்பாற்றுவாங்க, என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி இருந்தோம். இப்போது தர்ஷினியை காப்பாற்றியுமே அது பெருசாக யூஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தர்ஷினி வந்து மயக்கத்தில் இருக்காங்க. ஸோ ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதால இன்னும் எத்தனை நாள் அவங்க ரெக்கவர் ஆகும் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஈஸ்வரிக்கும் BAIL வந்து கிடைக்காம போகுது. இன்னொரு பக்கம் ஜீவானந்தம் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்னமும் அதை ஸ்ட்ராங்காக நம்புற மாதிரி ஒரு வேலையை இந்த குணசேகரன் பார்க்குறாரு. காரணம், தர்ஷினி வந்து ஜீவானந்தத்தை நினச்சி அப்பா அப்பான்னு கத்த அதை இந்த குணசேகரன் தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டு, ஸோ என்ன தான் சொல்கிறான், நான் தான் அப்போயே சொன்னல, இப்போ ஏன் பொண்ணு நான் என்ன தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மொத்த கதையும் வந்து அவர் நடுவில் வந்து குழப்பிட்டுருக்காரு. கொஞ்ச நாளாகவே இந்த கரிகாலன் பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி பேசிகிட்டு இருந்தான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான், டோட்டலாக வேறு மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக அவன் அனுபவிக்க தான் போகிறான்.